ரேஷன்பொருட்கள்சரியாக வழங்காததைகண்டித்து ரேஷன் கடையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதம். ஏழாவது வார்டு கவுன்சிலர் குருபாலு முயற்சியால் விற்பனையாளரை முழு நேர விற்பனையாளராக மாற்றிய அரசு அதிகாரிகள். கவுன்சிலர் குருபாலுக்கு பொதுமக்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மாநகராட்சி அண்ணாநகர் ஏழாவது வார்டில் ரேஷன் கடை அமைந்துள்ளது. இந்த கடையில் ஆயிரத்தி ஐநூறு ரேஷன் கார்டுகள் உள்ளது. அனைத்து கார்டுகளுக்கும் ஒரே கடையில் ரேஷன் பொருட்கள் வழங்குவதால் அனைத்து கார்டுகளுக்கும் முறையாக பொருட்கள் வழங்காமல் வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வருகை தந்து பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கப்படுகிறது. சரியாக பொருட்கள் விநியோகிப்பதில்லை, விற்பனையாளர் சரியான நேரத்திற்கு வருவதில்லை என பொதுமக்கள் அலைக்கழிக்கப்படுவதாக அதிகாரிகளிடம் பொதுமக்கள் புகார் தெரிவித்து வந்தனர். ஆனால் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் ரேஷன் கடையில் காலை பொதுமக்கள் பொருட்கள் வாங்க சென்றபோது பதினோரு மணிக்கு விற்பனையாளர் கடையை திறந்து இருக்கிறார் மற்றும் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி பழுதாகிவிட்டதால் பொருட்கள் வழங்க முடியாது என விற்பனையாளர் கூறியுள்ளார். இதனால் ஆவேசமடைந்த பொதுமக்கள் ரேஷன் கடையை முற்றுகையிட்டு பெண்கள் விற்பனையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த ஏழாவது வார்டு கவுன்சிலர் குருபால் விற்பனையாளரிடம் இதுகுறித்து கேட்டிருந்தார் மற்றும் வட்டவளங்கல் தாசில்தார் மற்றும் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தார். உடனடியாக அதிகாரிகள் இந்த கடையில் உள்ள விற்பனையாளரை முழு நேர விற்பனையாளராக பணியாற்றுவதற்கான ஆணையை பிறப்பித்தனர். ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் குருபாலின் இந்த செயலை அங்கிருந்த பொதுமக்கள் வெகுவாக பாராட்டியது மட்டுமல்லாமல் கண்ணீர் மல்க நன்றியையும் தெரிவித்தனர்.
இந்த கடைக்கு ஆயிரத்தி இரநூறு கார்டு இருக்கு.
யாராவது ஒரு ஆள் பேசுங்க.
சார், பத்து நாள் தான் கடை திறக்கிறாரு மாசத்துக்கு. இந்த மாசம் அஞ்சு நாள் திறந்திருக்காரு. ஆயிரத்தி இரநூறு கார்டு இருக்கு. இப்படி நாலு நாள் அஞ்சு நாள் கடை திறந்தா எப்படி இந்த கடையில உள்ளவங்க வாங்க முடியும்?